Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. அவ்வளோ பேர் கால்ஸ் பண்ணுறீங்க, எல்லாம் நல்ல பரிகாரங்கள்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு சக்ஸஸ் ஆனிச்சு ஒரு பரிகாரம் பண்ணி அப்படின்னா வந்து அது கண்டிப்பாக எனக்கும் அவ்வளோ சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் சைக்கோ சிம்பாலஜி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்காத சைக்கோ சிம்பாலஜி. இது ரொம்ப சூப்பரான மெத்தடு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தா குழந்தைங்க படிக்கிறதுக்காக. குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிற பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வேறு என்ன எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறது, ஸ்டடீஸ் மைண்டு, இந்த ரிலேட்டடான விஷயத்துக்கு இந்த சைக்கோ சிம்பாலஜி அருமையாக உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துரும். நல்ல மைண்டு கான்சன்ட்ரேஷன், ஞாபக சக்தியை கொடுக்கறது, இது எல்லாத்துலையும் படிக்கிறதுல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறது, இது எல்லாத்துக்குமே இந்த சிம்பிள் ஒர்க் ஆகும். அதே மாதிரி இப்போல்லாம் வந்து அந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறமேவே வந்து குழந்தைங்க படிக்கிறது அப்போ ஒரு ஃப்ளோவில் இருந்தவங்க அப்படியே அந்த கிராஃபில் டபக்குன்னு கீழே வந்திருக்கிறது எல்லாருமே வந்து சென்ஸ் பண்ணுறது தான். இது வந்து எங்கள் வீட்டில் படிக்கல படிக்கலன்னு சொல்கிறதுனால ஒன்றும் நம்ம கவலைப்படுறதுனால ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி இந்த கிராஃபில் இப்படி வந்ததை நம்ம மெதுவாக கிராஜுவலாக அவங்கள நெக்ஸ்ட் லெவல் கூட்டு போகணும், படிக்க வைக்கணும். இந்த ஆன்லைன்லேருந்து அப்படியே அமைதியாக ஆஃப்லைனில் கூட்டு போய் அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் ஆகி அப்படி தான் பண்ணணும். ஸோ அதில் திட்டிலாம் பண்ணுறதுலாம் வேலைக்கே ஆகாது. ஸோ இந்த மாதிரி சில மெத்தடாலஜியை யூஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கே வந்து தோணணும், படிக்கணும்னு அந்த ஆர்வம் வந்து க்ரியேட் ஆகணும். அதுக்கு வந்து இந்த சிம்பிள் அருமையாக யூஸ் ஆகும். இந்த சிம்பிள் வந்து இங்கே பாருங்கள், இதுதான் அந்த சிம்பிள். நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னமோ ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த சிம்பிள் வந்து சரஸ்வதி தேவியோட சிம்பிள். சரஸ்வதி தேவியோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்குது இந்த சிம்பிளுக்கு. இதை வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம குழந்தைங்க வந்து எங்கே படிக்கிறாங்க, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எங்கே படிக்கிறாங்களோ அந்த இடத்துல, படிக்கிற இடத்துல வந்து நீங்கள் இதை வந்து இப்படி ஸ்டிக் பண்ணி வச்சிடலாம். அவங்க பார்க்குற மாதிரி அடிக்கடி வந்து இதுக்கிட்ட வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணுற மாதிரி. மெடிடேஷனாக ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு இல்லை, இதை பார்க்கணும், பார்வை வந்து இதில் படணும், பார்வை படணும். இதில் வந்து அல்டிமேட்டான விஷயமே இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது. இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதே வந்து பயங்கரமான மெடிடேட்டிவ் மோடுக்கு நம்மளோட மைண்டை கூட்டு போகும். இதை பார்க்கறனால என்ன ஆகும்னா, இது பார்க்க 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 நம்மளோட பிரெயின் ஆக்டிவேட் ஆகும், அந்த படிக்கிறதுல வந்து ஆர்வம் ஏற்படும். அதுதான் வந்து நமக்கு இங்கே நடக்கும். ஸோ அவங்க குழந்தைங்க படிக்கிற இடத்துல இப்படி முன்னாடி ஸ்டிக் பண்ணி வச்சிங்கனாலே போதும். பெரியவங்க படிக்கிற இடத்துலையும் ஸ்டிக் பண்ணி வச்சிங்கனாலே போதும். இப்போ பெரியவங்களா இருந்தால் இதை வந்து ட்ரா பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதை ட்ரா பண்ணுறதுக்கு உங்களுக்கு கோல்டன் கலரில் தான் யூஸ் பண்ணணும். கோல்டன் கலர் தான் யூஸ் பண்ண, வேறு ஆப்ஷன் இல்லை. இது கோல்டனில் தான் யூஸ் பண்ணணும். கோல்டன் கலர் கிளிட்டர்ஸ் பென்னெல்லாம் இருக்கும்ல, ஸோ கோல்டன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அரிசி மாவு இருக்குல்ல, அரிசி மாவோட பேஸ்ட்டு, கோலம் போடுறதுக்கு அரிசி மாவு யூஸ் பண்ணுவாங்க. அரிசி மாவோட பேஸ்ட்டு மாதிரி பண்ணி அதை வந்து நீங்கள் ஒரு கோலம் மாதிரி உங்களோட எந்த ரூமில், ஸ்டடி ரூம் இருக்குல்ல, ஸ்டடி ரூமில் ஒரு கார்னரில் இதை கோலம் மாதிரி போட்டு வைக்கலாம். அது அலையிற வரைக்கும் ஒரு 2-3 நாள் அப்படியே போட்டு போட்டு வைக்கலாம். ஸோ இது ட்ரா பண்ணுறது ஆக்சுவலாக ஈஸி தான். இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் நீங்கள் பார்க்க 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 இது எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு கற்றுக்குவீங்க. இங்கே பாருங்களேன், இது பெண்ணை வச்சுட்டா ஒரு நிமிஷம். ஸோ இது ட்ரா பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி ஒரு ரவுண்டு போட்டு இப்படி வந்து இப்படியே இந்த லைன் வந்து இப்படி வரும். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. மொத்தம் இதில் 5 ஸ்டெப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்படி போட்டு இப்படி வரும். செகண்ட் ஸ்டெப்பு இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி வரும். தேர்டு ஸ்டெப்பு இப்படி போட்டு போட்டு இப்படி வரும். ஃபோர்த்து ஸ்டெப் கரெக்டாக இங்கே ஃபிஃப்த்து ஸ்டெப் வந்து இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் முடியும். ஸோ இதை நீங்கள் போட்டு பாருங்களேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படியே மைண்டு அப்படியே கான்சன்ட்ரேஷன் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே நீங்கள் அதுக்குள்ளே போயிடுவீங்க. நம்ம படிக்கிறப்போ அந்த மைண்ட் ஸ்கேட்டர் ஆகும், ஏதோ ஒரு தாட்ஸ், கண்ணெல்லாம் இங்கே இருக்கும், பார்வையெல்லாம், ஆனால் ஞாபகம் வேறு எங்கேயோ இருக்கும்ல. ஸோ அந்த விஷயங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நமக்கு ஏற்படாது. இதுதான் நம்மளோட பிரெயின் வந்து நமக்கு இன்டைரக்டாக வேலை செஞ்சு கொடுத்துரும். இதை நீ படிக்கணும்னா படி, இதை தான் பார்க்கணும், வேற எங்கேயும் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற ப்ரோக்ராமிங்க்கு தான் நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ இது அழகாக கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஒரு 10 பேஜில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ஸ்டார்டிங், இது ரொம்ப கஷ்டமே கிடையாது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. போட போட நல்லா ட்ரா பண்ணுறதுக்கே இப்படி நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ஷீட்டை வந்து பிளேஸ் பண்ணிவிட்டு இதை பண்ணிங்கன்னாலே போதும், சரஸ்வதி தேவியோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும், நம்மளோட பிரெயினும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இங்கே டிவைன் கனெக்ஷன்ஸும் இருக்குது. ப்ராக்டிக்கலாக நம்ம படிக்கிறதுக்கு உண்டான சைக்கோ சிம்பாலஜி மூலயமா நம்மளோட பிரெயின் ஆக்டிவேட் ஆகிறப்போ நமக்கு அந்த ஞாபக சக்தி, பவர் அதெல்லாமும் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். குழந்தைங்க படிக்கிற இடத்துல ஸ்டிக் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கூட காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து எனர்ஜைஸ்டு ஷீட்ஸ், எங்களோடது எல்லாமே 21 டேஸ் எனர்ஜைஸ்டு பண்ண ஷீட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் டைரெக்டாக நீங்கள் இதை வாங்கி இதை வந்து லேமினேட்டர் ஷீட்டில் இருக்கும், டைரெக்டாக நீங்கள் ஸ்டிக் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும். குழந்தைங்கள பார்க்க சொல்லுங்கள், குழந்தைங்கள மெடிடேஷன் பண்ணுங்க பக்கத்தில் உட்காந்துன்னு சொல்லி கண்ணை மூடி மெடிடேஷன் பண்ணுறது மட்டும் இல்லை, அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பார்க்க பார்க்க தான் நமக்கு எனர்ஜி. ஐஸ் க்ளோஸ் பண்ணிட்டு எதுவுமே பண்ணுறதில்ல, பார்க்க பார்க்க பார்க்கணும் பார்க்கணும். அந்த அந்த இந்த கட்ட கட்டமாக இருக்கிறது, முக்கோணமாக இருக்கிறது, இதெல்லாம் அப்படியே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், மைண்டுக்குள்ளே போயிட்டே இருக்கணும். அதுதான் இங்கே பயங்கரமான எனர்ஜியை கொடுக்கும். ஸோ நீங்கள் வேணுனாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்களே கூட ட்ரா பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணும். Okay, thank you.